Welcome, welcome to Pushpawin Maadi Thottam. Kasi தக்காளி அழகோ அழகு. அவங்களுடைய இருப்பிடம் இது. வேர் பகுதி, செடி. இது வரைக்கும் 1 கிலோ தக்காளி கிட்ட காய்ச்சிட்டாங்க இவங்க. ஒரு சிறந்த தக்காளி அப்படின்னு சொல்லலாம் போல இருக்கு. 1 கிலோ தக்காளி கிட்ட எனக்கு காய்ச்சிட்டாங்க. மற்ற செடிங்கெல்லாம் கூட கொஞ்சம் ஏறக்குறைய காய்ச்சாங்க. செம்ம ஹாப்பியாக இருக்கு. பழுத்து இங்கே பாருங்களேன், செல்லக்குட்டிங்க, செல்லக்குட்டி, செல்லக்குட்டிங்க பழுத்து விரிஞ்சிட்டாங்க பாருங்க. போதும், என்னை எடுத்துருமா, எடுத்துட்டு போயிடுமா அப்படின்றாங்க. இதுக்கு மேலே செடி வெயிட்டும் தாங்காது போல இருக்கு. இந்த தக்காளியும் வெடிச்சிருச்சு பாருங்களேன். இது எதுக்கு விட்டேன்னா, இன்னும் கலர் ஃபுல்லாக வரட்டும், அப்போது பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இன்னும் அந்த துளிர் வருது பாருங்க. அடுத்து இப்போ காய் வைக்கும். வா, காசி தக்காளிக்கு அடையாளம் பாருங்க, அதனுடைய வடிவம் இதுதான். இவங்கெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் காசி தக்காளி தான் இவங்க. அழகிங்க, அழகுங்க, பார்க்கவே ஆசை. வா, அப்படி வச்சிருவோம். ஆத்மா அழகு. இது எதுக்கு வச்சேன்னா, சீடு எடுக்கிறதுக்காக விட்டு வச்சேன். இந்த அளவு பழுக்கும்போது தரமான விதை கிடைக்கும் இதில். அடுத்து தக்காளி போடணுன்னா இதை தான் போட போகிறேன் நான். ஏற்கனவே போட்டிருந்தேன், அதை வச்சு தான் இது போட்டு வளர்க்கணும்னு சொல்லி சிறப்பாக வளர்த்தேன். ஹாப்பி.